வெறியாய் விழுந்து வந்த வெள்ளையனை காடிலே பாய்ந்தது தமிழரின் கனல்! ஒரு மனமாய் எழுந்தது சுழலும் சூறை, துரோக தீயால் சிதைந்தது போர்க்களம்! கோரமே இருந்தாலும் வீரமே தழல்தான், தாயக தீயை அணைக்க யாரும் இல்லைதான்! சின்னமலை, வீரபாண்டி, கோபாலன், முழு பாண்டியர், முல்லை நாட்டின் மண்! தோளுக்கு தோளாய் நின்ற தமிழன், காடிலே கற்றது சுடுகாட் போர் தன்மை! தூக்கிலும் நின்று நம்மை விளக்கினர், பரம்பை நெருப்பாய் சுட வைத்தனர்! காடு கற்பித்த கதை மறைந்ததில்லை, வீரம் காட்டும் மண் சுடுகாடாக மாறவில்லை! காடு கற்பித்த கதை மறைந்ததில்லை, வீரம் காட்டும் மண் சுடுகாடாக மாறவில்லை! மண்ணை காப்போம் என்றதுதான் குறிக்கோள், மக்களின் உரிமை என்றதுதான் ராகம்! தொலைந்து விட்டதோ? இல்லை, எங்கேயும் தூண்டிலே மறைந்திருக்கும் திருப்பொறி சுடுகாடு! தலைமை போனாலும் தத்துவம் உயிரோடு, விதிகளை மீறிய நம்ம வீரம் போதாதோ? தூண்டில் விழுந்து துயரம் கண்டோம், ஆனால் அடங்காத சுடர் நாங்களே! முஸ்லிம்கள், குவாடித்திய புலிசையர்கள், ஏந்தின வீரத்தை கவியாய் சொல்வோம்! கோவையின் குருதியில் எழுந்த காவியம், மீண்டும் வருவோம், தீக்கதிராய் நிமிர்வோம்! தமிழர்களின் தியாகம் பாழில்லை, நீதி பேசும் நாள் நிச்சயம் வரும்! தலைகள் வீழ்ந்தாலும் உயிர்கள் பொலிந்தன, விடுதலை கனவுகள் வீணாகவில்லை! காடு கற்பித்த கதை மறைந்ததில்லை, வீரம் காட்டும் மண் சுடுகாடாக மாறவில்லை! காடு கற்பித்த கதை மறைந்ததில்லை, வீரம் காட்டும் மண் சுடுகாடாக மாறவில்லை! தந்தை பெரியாரின் பார்வையிலே பார்த்தோம், சாதி மறந்த ஒற்றுமையின் பாதை! இருள் அடைத்த இந்த வரலாற்றை இளங்கலை கண்ணில் ஒளியாக ஏற்றுவோம்! கல்லூரை தோறும் வீரமாய் ஒலிக்கும், தாயகம் காத்த வீரரின் குரல் இது! செய்த தீமையை உலகம் மறந்தாலும் செய்த தியாகத்தை காலம் நினைக்கும். பள்ளியாக பயிற்சி நடந்தது வெள்ளையனை வீழ்க்க, ஒருங்கிணைக்க இன்று விழித்த நம் கண்கள் சுடரது. பழி தீர்க்கும் காலம் இதுவே. தோல்வி வந்தாலும் நம் பாதை ஒளி, தியாகத் தமிழர் வரலாறிலே. வீரம் வீழாது, தலைமுறை ஏறும், நம்மை கேட்டால் நாடு வியக்கும்.